3 10 நாட்கள் எது எது என்று சொன்னால், ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் மிக பரக்கத்தான நாட்கள். அதே போன்று துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் மிக அருளும் ரஹமத்தும் பொதிந்த நாட்கள். மூன்றாவது 10 நாட்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். நம்முடைய முன்னோர்கள் இந்த 3 10 நாட்களையும் மிக ரஹமத்து நிறைந்த நாட்களாக கருதி இறைவனிடத்தில் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு கொண்டதாக வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இந்த 3 10 நாட்களிலே துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் மிக சிறப்பு வாய்ந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலயாலின் அஷ்ரின், தொடர்ந்து வருகின்ற 10 இரவுகள் என்று 10 இரவுகளின் மீது சத்தியமாக இறைவன் சத்தியமிட்டு கூறிய அந்த 10 நாட்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள். அந்த 10 நாட்களுடைய நாட்களில் இபாதத்து செய்வது ஹதீஸிலே வந்திருக்கிறது. மற்ற நாட்களில் இபாதத்து செய்வதை விட இந்த 10 நாட்களில் அல்லாஹுவை நினைவு கூறுவது இறைவனுக்கு மிக பிரியமானது. அதனால் இந்த 10 நாட்களிலே நீங்கள் அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்கள், தஹ்மீது செய்யுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அதிகமாக கூறுங்கள். அதே போல துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் ஒரு நோன்பு நோற்பது வருடம் பூராவும் நோன்பு நோற்ற நன்மைகளை அல்லாஹ் தருகிறான் என்றும், துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களுடைய இரவுகளில் வணங்குவது லைலத்துல் கத்ர் இரவில் வணங்கிய நன்மை கிடைக்கும் என்றும் இந்த 10 நாட்களுக்குரிய சிறப்புகளை ஹதீஸில் இப்படி காண முடிகின்றது. இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களிலே இப்பொழுது கடைசியாக இருப்பது இன்னும் 4 நாள் தான். இன்ற வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள். இந்த சிறப்பு வாய்ந்த நாட்களிலே வெறும் 4 நாட்கள் மட்டும் நம்மிடத்திலே மீதி இருக்கிறது. இந்த 4 நாட்களிலே கடைசியாக வரக்கூடிய ஞாயிறு திங்கள் இந்த வருடத்தில் மிக பரக்கத்தும் அருளும் நிறைந்த நாட்கள்.